Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கும்பராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவத்தில் இந்த மாதம் முழுக்க புதனுடைய சஞ்சாரம் இருக்க போகின்றது. அதில் மாதம் தொடங்கும் போது புதனோடு சூரியன் சேர்ந்திருப்பார். ஒரு 15 நாட்கள் சூரியன் புதனுடைய சேர்க்கை 6ஆம் பாவத்தில் இருக்கும். அப்புறம் சூரியன் வந்து 7ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி வந்து விடுவார், சிம்ம ராசிக்கு வந்துடுவார். சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது 5ஆம் இடத்துல இருப்பார். ஒரு 20 நாளுக்கு அப்புறம் புதனோடு சேர்ந்து 6ஆம் இடத்திற்கு வந்து கடைசி 10 நாள் வந்து சஞ்சரிப்பார். அப்போ 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கிரகம், அப்புறம் 2 கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதில் உங்களுடைய ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதனால இந்த மாதம் உங்களுக்கு எப்படி பலன் கிடைக்கும்னு சொன்னால், நேரடியாக பலன் கிடைக்காம மறைமுகமாக பலன் கிடைக்கும், இன்டைரக்டாக பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இப்போது அதற்கான சூழ்நிலை சாதகமாக இல்லைன்னு சொன்னால், திருமணமாகி இருந்தால் மனைவியின் பேரில் ஆரம்பிக்கிறது, பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாக இருந்தால் அவர்கள் பேரில் ஆரம்பிக்கிறது, அம்மா அப்பா பேரில் ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்போது பலன் கிடைக்கும். அதாவது பிஸ்னஸ் நீங்கள் தான் பண்ணுறீங்க, ஆனால் வேற ஒருத்தர் பேரில் இருக்குது, அதுபோல் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, நேரடியாக நீங்கள் கல்வி தகுதியை மட்டும் வைத்து முயற்சி பண்ணாமல் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலைக்கு சேர்றது, அப்படியான ஒரு பலனானது இப்போது உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இதுபோல இந்த மாதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும், ஆனால் மறைமுகமாக கிடைக்கும். பிறர் வந்து அந்த இடத்துல காரணமாக அந்த பலன் கிடைக்கிறதுக்கு இருப்பாங்க. ஒரு முறைக்கு இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது உங்களுக்கு வந்து காரியம் கைகூடும், பண வரவு ஏற்படும். ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சா ஏற்கனவே ஒருத்தர் வந்து இடம் வாங்கி வீடு கட்டின அந்த கட்டப்பட்ட வீடை நீங்கள் செகண்ட் ஹேண்டாக வாங்குவீங்க. அப்படிப்பட்ட அம்சமானது இருக்கிறது. அல்லது புதுசாக வாங்கணும்னா கூட கட்டி முடிக்கப்பட்ட வீட்டை நீங்கள் வாங்குவீங்க. இடம் வாங்கி கட்டுறதுன்றது ஒரு பலன், வேற ஒருத்தர் கட்டினதுன்றதை நம்ம வாங்குறதுன்றது ஒரு பலன். அந்த அம்சம் இப்போது உங்களுக்கு இருக்கிறது. கார் வாங்கினாலும் அப்படிதான், பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை நீங்கள் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது இருக்கிறது. 6ஆம் பாவத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால புதன் ஃபுல்லாக இருக்காரு, சுக்கிரன் கடைசி 10 நாள் வர்றார். முதல் 15 நாட்கள் சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் புதன், புதன் சுக்கிரன் இந்த சேர்க்கை 6ல் இருக்கிறதுனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் வந்து சுற்றி வளைத்து கிடைக்கும், இன்டைரக்டாக கிடைக்கும், சில பேருக்கு தாமதமாக கிடைக்கும், சில பேருக்கு குறைவாக கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய மாதம் தான். ராசிக்கு 5ஆம் இடத்துல மாதம் தொடங்கும் போது சுக்கிரன் இருந்து 20 நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்துகிறார். பிள்ளைகளால் நல்லது நடக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால சந்தோஷம். வேலை கிடைத்த அந்த பிள்ளைகளுக்கு, மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்திற்கு வரன் கிடைத்து விட்டது அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்போ பிள்ளைகளுக்கு நல்லது நடந்ததுனால நீங்க சந்தோஷப்படுறீங்க அப்படின்ற அர்த்தம். பூர்வீக சொத்து கைக்கு வந்தது, உங்க சொத்து கிடையாது, அது பூர்வீகத்துல தாத்தாவுடைய சொத்து, அது உங்களுக்கு வருது, அது அப்படியே நீங்க வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையானது உங்களுக்கு இருக்கிறது. இது போல பலன்கள் இந்த மாதத்துல நடந்து கொண்டு இருக்கும். மேலும் புத்திரப்பேறு தடை தாமதமாகக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த மாதத்துல அதற்கான தீர்வு தெரிய வரும். இதாங்க பிரச்சனை, ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு, நீங்க போய் இந்த வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த புத்திரப்பேருக்கு உண்டான தடை விலகிடும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். உடல் ரீதியாக இந்த பிரச்சனை இருக்கு, இதற்காக இந்த வைத்தியம் செய்து கொண்டு அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது என்ற விஷயமானது உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும். 5ல சுக்கிரன், சுக்கிரனோடு குரு சேர்ந்து இருக்கிறது, அதனால இந்த பலன்லாம் உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. அதன் பிறகு 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது. அந்த புதன் இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா அவர் எட்டுக்குடையவர்ன்ற முறையில 6ல இருக்கார். அப்ப கைவிட்டு போன விஷயங்களை திரும்ப பெற முடியும். கைவிட்டு போனது அப்படின்னு சொல்லும்போது நீங்க உங்களுடைய பதவியிலிருந்து கொஞ்சம் பின்னோக்கி வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா இப்போது அது சரியாகும். அதுபோல படிக்கிறது சம்பந்தமா ஏதோ ஒரு பிரச்சனையினால படிப்புல கொஞ்சம் தடை ஏற்பட்டு பாதியில நிற்குது, ஒரு பிரேக் வந்திருக்குன்னு சொன்னா இப்போ மீண்டும் கல்வியை உங்களால தொடர முடியும். உடல் உபாதையின் காரணமாக மெடிக்கல் லீவ்ல இருக்கக்கூடியவர்கள் திரும்ப வந்து வேலைக்கு போய் சேர முடியும். கடன் அதிகமாக வாங்கி கஷ்டப்படக்கூடியவர்கள் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகையை தெரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் புதன் தரக்கூடிய பலனாக இருக்கிறது. சூரியன், இந்த சூரியன் 6ல இருந்த பிறகு 7ஆம் இடத்திற்கு வருவார். 6ல சூரியன் புதன் சேர்ந்து இருக்கும்போது தரக்கூடிய பலனை பார்த்துட்டோம். அவர் 7ஆம் இடத்திற்கு வரும்போது என்ன ஆகும்னா, சூரியன் 7ஆம் இடத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். சூரியன் கேதுன்னு சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறாங்க, ராசியில ராகு இருக்கார். இதனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சூரியன் 7ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய பிரிவு இழப்பு ஏற்பட்டு இருந்தா மறுமணத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மறுமணம் செய்து கொள்வதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்து பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும். அந்த சைட்ல இருந்து ஒரு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லக்கூடிய அப்ரூவல் ஆனது கிடைக்கும். மறுமணத்திற்கான விஷயங்களை நீங்க முயற்சி பண்ணலாம். அதுபோல வாழ்க்கை துணை இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து மறுமணம் செய்து கொள்வதற்கான விஷயங்களை இப்போது சிந்திக்கலாம், அதை பற்றி பேசலாம், முடிவெடுக்கலாம். இந்த விஷயம் அனுகூலமா இருக்கிறது. எதனால இதை நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்க்கும்போது, 7ல சூரியன், ஆனா சூரியனோட கேது சேர்ந்துட்டார். சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், சூரியனோட கேது சேர்ந்திருக்கார். அதன் பிறகு 11ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோடு சேர்ந்து 5ல இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னா இன்னொரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது என்பதாக நம்ம சொல்றோம். இதெல்லாம் பெரும்பாலும் சாதக பலனாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கவனமா இருக்க வேண்டிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்.
செவ்வாயின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். 8ல செவ்வாய் இருக்கார். இப்போ செவ்வாய் தோஷமா? அப்படி நேரடியாக செவ்வாய் தோஷம்ன்ற அர்த்தத்துல சொல்லலை. 8ல செவ்வாய் இருக்கார். சனி செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணி எதுலையாவது போய் மாட்டிக்க கூடாது. அதனால செய்வன தெரிந்தச்சை அப்படின்னு தான் பார்க்கணும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் பின்விளைவு தெரிந்து கொண்டு செய்யணும். மிகப்பெரிய விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன விஷயங்கள் வழக்கமான பணிகள்லாம் செய்யறதுக்கு எந்த தடையும் தாமதமும் உங்களுக்கு இருக்காது, பிரச்சனை ஆகாது. பெரிய விஷயங்கள்லாம் என்னென்னு இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டா, திருமண வாழ்க்கை இந்த காலத்துல ரொம்ப முக்கியமா இருக்கு. கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டா முன்னெல்லாம் கொஞ்சம் காலத்துல சரியாயிடும், இப்பெல்லாம் பிரிவினைக்கு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இதுல கவனமா இருக்கணும். அதாவது பிரச்சனை வரக்கூடியவர்கள். அடுத்ததாக பிஸ்னஸ் பண்றதுல என்னன்னு சொன்னா மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய பணம் போட்டு கோடிக்கணக்கில் பணம் போட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அவசர முடிவுகளை எடுத்துடக்கூடாது. பார்ட்னர் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தாலோ கடன் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தாலோ அவசர முடிவுகளை எடுத்து விடக்கூடாது. அந்த இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்னா கூட அந்த நபர்கிட்ட வந்து நீங்க அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் கேட்கணும். அதுக்கு என்ன லீகலாக என்ன எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். தப்பு ஒருத்தர் பண்ணி இருந்தாலும் கூட கோபப்பட்டு விட நீங்க கூடாது. இதை வந்து கவனத்தில் கொள்ளணும். அப்புறம் மிகப்பெரிய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லும்போது அந்த சொத்துல வந்து நிறைய பேருக்கு பங்கு இருக்கும். அது சம்பந்தமா நீங்க டீல் பண்றீங்கன்னு சொன்னா, இல்ல சொத்து வாங்கி ரொம்ப காலம் ஆச்சு போய் பார்க்கவே இல்லைன்னு சொன்னா போய் பார்த்துட்டு வர்றது. 8ல செவ்வாய் இருக்கும்போது அவர் மனை பூமி காரகன், சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களுக்கு, அதனால அதுல கவனமா இருக்கணும். தாம்பத்தியம் கணவன் மனைவிக்குள்ளே கவனமாக இருக்கணும். பிறர் செய்யக்கூடிய தவறுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து நமக்கே தவறாக போகலாம், இதுல கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும், பலன் கட்டாயம் கிடைக்கும். சில விஷயங்கள்ல நேரடியாக பலன், பல விஷயங்கள்ல மறைமுகமாக பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இந்த மாதத்துல இந்த பிரச்சனையெல்லாம் குறைந்து நல்ல பலன் முழுமையாக நடக்கிறதுக்கு உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதுல ஆடி மற்றும் ஆவணி மாதங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வருகிறது. அந்த நாள்ல பெண்கள் வந்து வரலட்சுமி விரதம் இருக்கிறது, நோன்பு நோற்றுக்கொள்றது பழக்கம் இல்லைன்னு சொன்னா அந்த நாள்ல வந்து அம்பிகைக்கான வழிபாடு செய்யறது. ஆண்கள் வந்து இந்த நாட்கள்ல இந்த வழிபாடு சம்பந்தமா கோயில்ல பூஜை எல்லாம் நடக்கிறதுக்காக என்ன முடியுமோ அந்த கைங்கரியம் எல்லாம் பண்றது. இதை செய்யும்போது இந்த மாதம் அனுகூலமா இருக்கும்.